புதிய ஊதிய ஒப்பந்தத்தை அமல்படுத்த வலியுறுத்தி ரேஷன் கடை பணியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தமிழ்நாடு மாநில தொடக்க கூட்டுறவு வங்கி அனைத்து பணியாளர்கள் சங்கத்தின் சார்பில் 26 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஈரோடு சூராம்பட்டியில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சங்கத்தின் மாவட்ட செயலாளர் மேசப்பன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் புதிய ஊதிய ஒப்பந்தத்தை அமல்படுத்துவது, ரேஷன் கடை ஊழியர்களுக்கு 6 மணிக்கு மேல் கைரேகை பதிவிடும் பணியை கைவிடுவது, பொதுப்பணி நிலை முரண்பாடுகளை களைவது, பயிர்க்கடன் விதிமுறை ரத்து செய்வது, ஓய்வுக்கால நிதி பயன்களை வழங்கிடுதல் உள்ளிட்ட பல கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 500க்கும் மேற்பட்ட ரேஷன் கடை பணியாளர்கள் கலந்து கொண்டு கோரிக்கை முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பொதுப்பணி நிலை முரண்பாடுகளை களைந்தடு. ரத்து செய், ரத்து செய், அமல்படுத்து, அமல்படுத்து, பட்டய தணிக்கை அமல்படுத்து. வழங்கிடு, வழங்கிடு, ஓய்வாளர் நிதிப்பயனை வழங்கிடு. கைவிடு, கைவிடு, புதிய ஊதிய ஒப்பந்தத்தை அமல்படுத்து. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. 6 மணிக்கு மேல்
வென்று காட்டும் நிச்சயம். வெல்லட்டும், வெல்லட்டும். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், இது டாக்பியாவின் ஆர்ப்பாட்டம். போராட்டம், போராட்டம்.
வழங்கிடு, வழங்கிடு, ஓய்வாளர் நிதிப்பயனை வழங்கிடு. கைவிடு, கைவிடு. உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களையும் ஈரோடு மாவட்ட டாக்டர் சார்பாக வருக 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 என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.